2025 குரூப் 4 கேள்விகள். காங்கிரஸ் கட்சி 1923இல் சென்னையில் நடைபெற்ற தேர்தலை புறக்கணித்தது. ஆமாம், புறக்கணிச்சிச்சு. ஆனால் 1923இல் சுவராஜ்ய கட்சி உருவானது. CR Das மற்றும் மோதிலால் நேரு அவர்களால் உருவாக்கப்பட்டது. அது சென்னை மாகாணத்தில் 11 இடங்களில் வெற்றி பெற்றது. சரியா? மொத்தம் இருந்த 98 இடத்துல 11 இடத்துல வெற்றி பெற்றது. மூன்றாவது, சென்னையில் நீதி கட்சி அமைச்சரவை அமைத்தது. ஆமாம், ஆனால் முதலமைச்சராக ஒரு சுயேட்சை வேட்பாளரான சுப்புராயன் அவர்கள் முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். நான்காவது, காமராஜர் சென்னையில் ஒத்துழையாமை இயக்கத்தை வழிநடத்தினான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ காமராஜர் கிடையாது இல்லையா? ஸோ யார்? ராஜாஜி மற்றும் பெரியார் இவங்க தான் ஒத்துழையாமை இயக்கத்தை வந்து வழிநடத்திருப்பாங்க. ஸோ காமராஜர் எங்கே தவறாக இருக்குது. ஸோ 1, 2, 3 சரியாக பொருந்திருக்கு. Option D.